ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ராகி சேமியா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ராகி சேமியா ரொம்பவே ஹெல்த்தியானது, ஹெல்த்தியான டிஃபன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும், கொதிக்கலாம் தேவையில்லை. சூடானதும் இந்த ராகி சேமியானெல்லாம் அதில் போட்டுடலாம். அதில் போடும்பொழுது அதுலேயே நம்ம உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி மூழ்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அவ்வளோதான். இதை வந்து கொதிக்கலாம் விடக்கூடாது. இது அடுத்தது நல்லா இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் நேரம் இது இருக்கட்டும். ஃபில்ட்ரு பண்ணினதும் இதை மே வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆவியில் நாம் ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் தான் மாவு மாதிரி இருக்காது. இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் அளவுக்கு நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ராகி சேமியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டிஃபன் இது. இப்போ ஆயில் ஊற்றினதும் நல்லா கிளறி விடுங்க. நான் இந்த ராகி சேமியாவில் முட்டை போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். முட்டை வேணாங்கிறவங்க வெஜிடபிள்ஸ் கூட இதில் ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ வெங்காயம் வதங்கும் பொழுது ராகி சேமியாவுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மிளகுத்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும். ரெண்டு பாக்கெட் சேமியாவுக்கு நான் ரெண்டு முட்டை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சேமியானோட குவான்டிட்டியை பார்த்துட்டு நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டை எனக்கு வந்து போதுமானதாக இருந்துச்சு. இதே மாதிரி முட்டை போட்டதும் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு கிளறி விடுங்க. இப்போ இந்த வேக வச்ச சேமியானோட வந்து நம்ம முட்டை கலவையோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கலாம். வேக வச்ச சேமியானை இதில் நாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இதை கிளறதுல தான் இருக்குது. ரொம்பவே மெதுவாக கிளறி விட்டே இருக்கணும். ஒரு சிலர்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போடலை. தக்காளியெல்லாம் எதுவுமே போடலை. ரொம்பவே சிம்பிளானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்லேயும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. எப்போவுமே ஒரே மாதிரியே நம்ம வந்து டிஃபன் வெரைட்டி செய்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யலாம். நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி விட்டு கடைசியில் நெய் போட்டு இறக்கணும்னா சூப்பரான ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ராகி சேமியா எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.